VaaThamizhavaa, ஒரு கை பார்ப்போம் வா, VaaThamizhavaa, உலகை ஆள்வோம் வா.
சொந்தங்கள் எப்போதுமே நம்மளை தூக்கி விட நடப்போம். ஆனால் சொந்தங்கள் ஒரு ஒரு காலமும் நம்மளை தூக்கி விடாது, இறக்கி விடாது சார் பார்க்கும்.
எதுவுமே தப்பு பண்ணலைனாலும் பேசுவாங்க. கூட வாடகை வீட்டில் இருக்கவங்க கிட்டயே நம்மளை பற்றி குறை பேசுவாங்க.
என்னோட சேலரியில் நான் மோர் தென் செவன்ட்டி பர்சன்ட் வந்து இஎம்ஐ பே பண்ணிகிட்ருக்கேன்.
கடனை வாங்கி மாடி வீடு கட்டக்கூடாது, கடனை வாங்கி மாடி வீடு கட்டக்கூடாது, அதை உடனடியா மனைவி பேரில் எழுதக்கூடாது, உயிலும் எழுதக்கூடாது. தம்பி நல்லா புரிஞ்சிக்கோ, நாணயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்களுக்கு முக்கியம்.
சார், நான் இப்போ வீடு கட்டி ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு சார். ஸோ ஒன்றரை வருஷமும் மாதம் நாற்பத்தி ரெண்டாயிரரூவா இஎம்ஐ பே பண்ணிகிட்ருக்கேன் வித் ஃபுல் இன்சூரன்ஸ். அவர் சொன்ன மாதிரி ஃபுல் இன்சூரன்ஸ் பே பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். ஸோ என்னோட சேலரியில் நான் மோர் தென் செவன்ட்டி பர்சன்ட் வந்து இஎம்ஐ பே பண்ணிகிட்ருக்கேன். எவ்ரி மந்த் பே பண்ணதுக்கப்புறம் அந்த balance twenty every month tenth pay பண்ணுறேன். ஸோ எவ் ரிமைனிங் இந்த டுவெண்ட்டி டேஸ் நான் படுற கஷ்டம், என் ஒய்ஃப் என்னை அவ்வளோ இதாக பேசுவாங்க, பெருமைக்கு வீடு கட்டினா நம்ம எந்த மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியல, எப்போ கேட்டாலும் காசு இல்லை காசு இல்லை, இதே தான் சொல்கிறேன். ஸோ அந்த மன உளைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நான்
சார் வணக்கம் சார்.
சார் சார் பேசுகிறாங்க.
இன்னொன்று சார், ஒரே நிமிஷம், நான் இன்னொன்று சொல்லி முடிச்சிடுறேன். நான் ஃபஸ்ட்டு வீடு ஆரம்பிக்கும் போது பில்டர்ட்ட அப்ரோச் பண்ணும்போது டவுன் பேமெண்ட் டென் பர்சன்ட் கொடுத்தா போதும்னு சொன்னாங்க. நானும் பே பண்ணேன், ஃபோர் லேக்ஸ் பே பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் வீடு கட்டி முடித்ததுக்கப்புறம் அந்த ஃபோர் லேக்ஸுமே சேவிங்ஸ் வந்து எடுத்து பண்ணது தான். அதுக்கப்புறம் என்னென்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக எல்லாம் வீடு கட்டி முடிக்கும் போது எல்லா நகையுமே பேங்க்கில் இருக்குது. ஸோ அப்போ வந்து பேங்க்கில் நகை எதுவுமே வைக்கலை ஃபஸ்ட்டு டவுன் பேமெண்ட் கொடுக்கும்போது. ஃபைனலாக வீடு எல்லாம் கட்டி முடித்ததுக்கப்புறம் இப்போ எல்லா நகையுமே பேங்க்கில் இருக்குது. ஈவன் என்னோடது ஒய்ஃபோடது எல்லாமே பேங்க்கில் இருக்குது. ஸோ அதை நான் திருப்பி எவ்ரி இயர் வந்து நான் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். அதுக்கு அதுக்கு கூட என்னால் கட்ட முடியல. அகைன் அகைன் திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே தான் இருக்கும் பேங்க்கில் இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக.
இல்லை, நீங்கள் எதிர்பார்த்து தானே இந்த லோன் வரும்னு நீங்கள் ஒரு படித்த பையனாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு சம்பளம் வாங்குறீங்க, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, இந்த திட்டமிடுதல் இல்லாமலா வீடு வாங்குனீங்க? இவ்வளோ இஎம்ஐ வரும். இப்போ அவங்க வந்து எனக்கு தெரியவே இல்லை, நான் வீடு என் பேரில் வீடு வாங்கணுங்கிறதே தெரியலன்னு சொல்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்படி ஒரு சூழலில் அவங்க வீடு வாங்கியிருக்காங்க. நீங்கள் படித்தால் ஒரு பிளான் போட்டிருப்பீங்கல்ல, அதில் என்ன ஃபெயிலியர் ஆச்சு, எதனால் அந்த மன உளைச்சல்?
இல்லை அதான் சார், ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கும் போது என்னோடய plan thirty three lakhs sir. Builder சொல்லும்போது பிளான் கொடுத்தது எல்லாமே சொன்னாங்க. வீடு கட்ட வீடு கட்டுறோம், நம்ம நம்ம ட்ரீம் அது. ஸோ ட்ரீமாக இருக்கும்போது கட்டுறது பெரிய வீடாக கட்டணும்னு சொல்லிட்டு டியூப்லெஸ் ஹோமாக கட்டினேன். ஸோ பட்ஜெட் வந்து ஃபார்ட்டி டூ ஆயிடுச்சு. ஸோ இந்த இதுதான் என்னோட ப்ராப்ளம் ஆயிடுச்சு இடையில.
என்ன மாதிரியான மன உளைச்சல் நீங்கள் வீடு சொந்த வீடு கட்டினதுனால?
சார் என்னுடைய பேர் மணிகண்டன் சார். நான் வந்துட்டு அரியலூர் மாவட்டத்தில் வரேன் சார். இப்போது சென்னையில் ஒரு தனியார் பல்கலைக்கழக வேலை பார்த்துட்ருக்கேன் சார்.
அப்பா வந்துட்டு ஒரு சமையல் கலைஞர் தான் சார். ஒரு காலத்தில் ஒரு குடிசையில் இருந்தோம் சார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு சொந்த பந்தால வெளியூர் போய் தங்க வேண்டிய சூழல் சார். மறுபடியும் சொந்த ஊரில் வரணும்னு ஆசை இருந்துச்சு சார். அப்போ வர வரணும் அப்படின்னா அங்கே வந்துட்டு வீடு வாங்கணும்னு நினச்சோம் சார். அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபதாயிரத்தில் வாங்கணும் சார். அப்புறம் சின்ன ஒரு குருவி வீடு குடி குடும்பம் தான் சார். ஏன்னா அந்த வீடு வந்துட்டு கிட்டத்தட்ட நாலு பேர் அஞ்சு பேர் தங்கி இருக்கிறது ஒரே ஒரு வீடு தான் சார். அறைகள்லாம் கிடையாது சார். அப்படி இருந்த வீட்டில் இருந்தோம் சார். ஆனால் அந்த இருபதாயிரம் கடன் அடைக்கிறதுக்கு அப்பா பத்து வருஷம் ஆச்சு சார். அப்பா வந்துட்டு சமையல் கலைஞர்னால ஒரு பத்து வருஷம் ஆச்சு சார். எங்களையும் படிக்க வச்சார் சார். ஒரு கட்டத்தில் சொந்த பந்தம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சொந்த பந்தம் எல்லாமே நம்ம தூக்கி விடணும்னு நினைப்போம் சார். ஆனால் அந்த சொந்த பந்தம் சார் நம்மளை கை விட்டுச்சு. அது கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்தில் கஷ்டப்பட்டு கடனை உடனே க கல்யாணம் பண்ணி வச்சாங்க சார். கடைசியா என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஸோ ஒரே ஒரு வீடு தான் வச்சுருக்காங்க, அதோட என்ன வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நீதிமன்றம் போய் விவாகரத்து லெவலில் போச்சு சார். இப்போ அப்போ அந்த அளவுக்கு சொந்த பந்தம் அவ்வளோ மன உளைச்சல் இருக்குது சார். ஏன்னா சொந்தங்கள் எப்போதுமே நம்மளை தூக்கி நடப்போம். ஆனால் சொந்தங்கள் ஒரு ஒரு காலமும் நம்மளை தூக்கி விடாது, இறக்கி விடாது சார் பார்க்கும்.
சார், இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் சார். ஆக்சுவலாக இப்போ ஐயா ஒன்று சொன்னார் சார்.
சார் சார் சார்
அவர் கணக்கு பண்ணது நாற்பது லட்சம். ஆனால் கடைசியில் அவர் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு லட்சம் ஆச்சு. அது இல்லாமல் அவர் சஜஷன் கேட்டது யார் சார்? அவரோட ரிலேஷன். அவருக்கு அதை பற்றின நாலேஜ் இருக்கா? அவரில் அதில் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் மேட்டரா? இப்போ எனக்கு என்னோட ஜாபை பற்றி மட்டும் தான் தெரியும், என்னோட பிஸ்னஸ் மட்டும் பற்றி மட்டும் தான் தெரியும். இப்போ எனக்கு அந்த ஒரு விஷயத்தை பற்றி தெரில அப்படின்னா அந்த ஃபீல்டில் யார் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் மேட்டர் அவங்கள ஃபஸ்ட்டு நம்ம ரீச் அவுட் பண்ணணும். We have to reach out to the lot of advisors, consultant. அதே மாதிரி இப்போ இவங்க கிட்ட இருக்க சினாரியோ லைக் வந்து அவர் முதல் வரிசையில் இருக்க சகோதரர் அவர் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, என்ன மணல் போடுறாரு, என்ன ஜல்லி போடுறாரு, என்ன சிமெண்ட் போடுறாரு, அளவு கரெக்டாக போடுறாரா, இது எல்லாமே இருக்குங்கிறாரு. ஆனால் அவருக்கு இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். இப்போ நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உணவு எல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலயமா எல்லாமே நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஒரு சில கம்பெனி மூலயமா நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு இப்போ நான் இன்னைக்கு என்னோட வேலை இருக்குது, என்னோட பிஸ்னஸ் இருக்குது, இன்னைக்கு என்னோட டே ஆல்ரெடி ஷெடியூல்டு. இன்னைக்கு இன்னைக்கு வேலை இருக்குது, வேலைன்னா எனக்கு வேலை இருக்கும், கம்பெனிக்கு போவேன். பிஸ்னஸ்னால் எனக்கு பிஸ்னஸில் மீட்டிங் இருக்கும், அந்தந்த விஷயம் இருக்கும். அப்போ நான் கட்டுற இடத்துக்கு இன்னைக்கு எவ்வளோ லோடு ஜல்லி இறங்கியிருக்கு, என்ன சிமெண்ட் இறங்கியிருக்கு, அதோட குவாலிட்டி என்ன, கரெக்டாக அந்த அளவு இறக்குனாங்களா அப்படிங்கிறது இப்போ ஃபோனில் இருந்தே பார்த்துக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இதில் எத்தனை பேருக்கு அவங்களுக்கு தெரியும்? இருக்குது, நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ மேடம் சொன்ன மாதிரி லீகல் டிஸ்பியூட்ஸ், மேடம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா that is completely based upon the intentional issue. Actual sir
இல்லை அவ இப்போ நான் எனக்கு இப்போ இதுக்கு எல்லாருமே நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ம்
நீங்கள்லாம் ஒரு கனவு நோக்கி இருக்கீங்க, நாங்கள்லாம் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகணும். இவங்கெல்லாம் சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு வாங்கி நாங்களாம் பிரச்சனையில் இருக்கோம், எங்களுக்கு இவ்வளோ மன உளைச்சல் இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்லும்போது, நீங்கள் வாடகை வீட்டில் இருந்ததுனால என்னென்ன அவமானங்கள் இருந்துச்சு?
நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். என் பொண்ணு பையன் ஸ்கூல் ஒன்றாவது ரெண்டாவதுலேருந்து ஃபுல்லாக அவங்க வந்து வாடகை வீட்டிலே தான் நான் வளர்த்துட்டேன். இது இருக்கும் ஆயிரம் ரூபாய் வாடகை இருந்து போனேன். அப்போ வந்து பசங்க சின்னதாக இருக்கும்போது மொட்டை மாடியில் போய் விளாட விட மாட்டாங்க பசங்களை. நீங்கள் மொட்டை மாடிக்கு போகக்கூடாது, நீங்கள் கீழே தான் விளாடணும். ஆனால் அவங்க வீட்டு பசங்க மொட்டை மாடியில் விளாடுவாங்க. அந்த சத்தம் எங்களுக்கு அப்படியே அந்த சத்தம் மேலே இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப கேட்கும். சரி, நம்ம குழந்தைங்கள மொட்டை மாடியில் விளையாட விட மாட்டுறாங்களே, அவங்க குழந்தைங்க மட்டும் விளையாடுறாங்களே, அப்போ நம்ம சொந்த வீட்டில் இருந்தால் நம்ம குழந்தைங்க வந்து விளையாட விடு விடு நல்லா விளையாடுவாங்களே. அப்போ வந்து எனக்கு தோணுச்சு. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஊர், நான் நான் வந்து சென்னை தான், அவர் வந்து ஊர் செஞ்சி. அங்கேருந்து நிலத்தை விற்று நாங்கள் வந்து நீலங்கரையில் ஒரு வீடு வாங்கினோம். அது வாங்கின ராசியும் இன்னும் தெரில. இதற்கும் நாங்கள் எங்களால் அங்கே போகவே முடியல. ஏன்னா பசங்க ஃபுல்லாக புருஷவாக்கத்திலே படித்து அங்கேயே எல்லாமே அங்கேயே இருக்கிறதுனால எங்களால் அங்கே போக முடியல. இவ்வளோ கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் வீடு வாங்கி, இன்னும் நாங்கள் அங்கே போகல. இப்போ வீடு ரொம்ப மோசமாக போயிடுச்சு.
அதாவது உங்க மாடி வீடு, அதாவது ஒரு மொட்டை மாடியை சுதந்திரமா விளையாடுறது கூட அனுமதி அனுமதிக்கிறது இல்லை, அதனால தான் வீடு.
சுதந்திரமாக விளையாட விட மாட்டாங்க. ஆமாம்.
இது மாதிரி வேற யாருக்கு என்ன பாயிண்ட் இருக்கு?
சார் என்னன்னா
நீங்க என்ன மாதிரியான அவமானங்கள் எல்லாம் நீங்க சந்திக்கிறீங்க இந்த வாடகை வீட்டுலங்கள்ல?
என்னன்னா சார், அவங்க வந்து அவங்க என்ன வேணால் மரியாதை இல்லாமல் பேசிடலாம். நம்ம எதுவுமே அவங்க கிட்ட வந்து திரும்ப கேட்க முடியாது. கேட்டால் அவங்க என்ன வேணால் அதுக்கு நான் அதை வச்சு மனசில் வச்சு என்ன வேணால் பேசுவாங்க. அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம வீட்டு பிள்ளைங்கள நினைக்க மாட்டாங்க. புல் பொன் பொன் பிள்ளையா இருந்துச்சுன்னா அவங்க அந்த பிள்ளைய என்ன வேணால் பேசலாம். பெற்றவங்க வந்து கேட்க முடியாது. கேட்டால் வீடு காலி பண்ணிட்டு போயிடுங்க, இந்த மாதிரியே பேசுவாங்க.
சார் சார்.
இப்படி இருக்கும்போது பொண்ணுங்க பேசுவாங்க சார், எதுவுமே தப்பு பண்ணலைனாலும் பேசுவாங்க. கூட வாடகை வீட்டில் இருக்கவங்க கிட்டேயே நம்மளை பற்றி குறை பேசுவாங்க. ஒன்றுமே நடந்திருக்காது. அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்மளை வந்து இது பண்ணுவாங்க.
இப்போ உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னீங்க, ஒரு வீட்டில் டெட் பாடி இருக்கும்போது கூட அவங்க இந்த மாதிரி சொன்னாங்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
வேற யாருக்கு அந்த மாதிரி பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது?
சார், எங்கள் வீட்டில் வந்து நாலு பொண்ணுங்க இருக்காங்க. ஸோ வந்து நான் சர்ச்சுக்கெலாம் போயிட்டு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணிடுறாங்கன்னா கேட் பூட்டிடுவாங்க. நான் வந்து வெளியவே நின்று இருக்கேன் நிறைய நாள். ஒரு ஒரு பொண்ணுக்கே இப்போ சேஃப்டி இல்லை. ஒரு ஹவுஸ் ஓனர் நினச்சா மனசு வச்சா நம்ம உள்ளே போகலாம்ல, அதெல்லாம் கிடையாது. கேட்டால் வந்து உங்கள் வீட்டில் ஏழு பேர் இருக்கீங்க, நம்ம ஏதாவது பேசினா வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, வேறு வீட்டுக்கு போய் பேசிக்கோங்க, இந்த அதிகாரம்லாம் இங்கே வச்சுக்காதீங்கன்னு. ஒரு ஏழு பேர் இருக்கிறவங்களுக்கு வீடு கொடுக்கறதே முதல்ல பெரிய விஷயம். நம்ம வந்து அவங்கக்கிட்ட வாதாடவும் முடியாது. எல்லாத்துக்குமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மட்டும்தான் போக முடியும். ஒரு பொண்ணு பத்து மணிக்கு ஒரு சர்ச்சுக்கு தானே சார் போயிட்டு வரோம், அதுக்கே வெளியே நிற்க வச்சு அலோவ் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ ஏழு பேர் இருக்கனால மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் ஏற்றுறாங்க. இப்போ வந்து நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம், ஒரு வேலை கூட இல்லை. அப்பா அம்மா ரெண்டு பேர் சம்பளம் மட்டும்தான். அப்பா அம்மா மட்டும் சம்பாதிக்காம இட்டு இருந்திருந்தா எங்களால் படிச்சிருக்க கூட முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கும் போதே இவ்வளோ ஆயிரம் ரூபாய் ஏற்றுறது, இந்த மாதிரி ஒரு கண்டிஷன். ஒரு மாடிக்கு கூட போகக்கூடாது, எப்போவுமே க்ளோஸில் தான் இருக்கும். ஏதோ ஜெயிலில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதோ வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி மட்டும்தான் மாடியே திறப்பாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து ஹவுஸ் ஓனர் இருப்பாங்க.